சக்கிலியர் வரலாறு என்ற இந்த நூலை எழுதியிருக்கக்கூடிய எழுத்தாளர் மதிவண்ணன் அவர்கள் இந்த நூலிலே ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார். கடைசியாக பேசும்பொழுது சுரேஷ் திவான் சொல்லியது போல பறையருக்கும் சக்கிலியருக்கும் ஆன ஒரு ஒற்றுமை கூறு, அவர் சொன்ன இந்த பண்பாட்டு கூறிலே சடங்கு என்ற நிகழ்வே நீ எவ்வளவு வகையான இலக்கிய சான்றுகளை, கதைப்பாடல்களை, நாட்டார் வழக்காற்றிலே கல்வெட்டு செப்பேட்டு சான்றுகளை நீங்கள் உதாரணம் காட்டினாலும் அதை வெவ்வேறு தளங்களில் வெவ்வேறு ஆய்வாளர்கள் முன்மொழிந்தோ இல்லை இட்டுக்கட்டியோ மறைத்தோ ஏதோ ஒரு வகையில் 50 ஆண்டுகளுக்கு முன்பாக பேசி இருந்தாலும் மறைக்க முடியாத, மறுக்க முடியாத ஒரு பண்பாட்டு தொடர்ச்சி என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சமுதாயங்களுக்கும் சடங்கு என்ற ஒரு நிகழ்வுதான். அந்த சடங்கை நீங்கள் எந்த சாதியிலிருந்து இல்லை எந்த மதத்திற்கு நீங்கள் சென்றாலும் உங்களிடம் அந்த சடங்கு ஏதோ ஒரு வகையில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்பது உண்மை. அந்த வகையில் சுரேஷ் திவான் குறிப்பிட்ட அந்த சாவு சடங்கு ரொம்ப முக்கியமான ஒரு சடங்காக பறையரையும் சக்கிலியரையும் ஒரே தமிழ் சாதி என்று சொல்வதற்கான ஆதாரமாக இந்த நூலாசிரியர் இந்த நூலிலே முன்வைக்கின்றார். நண்பர்களே, தோழர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கூறியது போலவே ஒரு நீண்ட உரையாடலில் அவர் பல்வேறு தரவுகளை திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய கல்வெட்டு, அதே போல நாவா தோப்பா என்று கே. கே. பிள்ளை எங்களுடைய மாணவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் என்ற ஒரு நூல் இருக்கின்றது முதலாம் ஆண்டிலே. அந்த நூலிலே நாங்களே பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடும். கே. கே. பிள்ளையோட நூல்தான் தலை சிறந்த நூல், தமிழக வரலாற்றையும் அந்த மக்களுடைய பண்பாட்டையும் அறிந்து கொள்வதற்கு என்று நாங்கள் பாடம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த பாடத்திலே வரக்கூடிய ஒரு சான்றை எல்லா சாதிகளையும் சொல்லிவிட்ட அவர் சக்கிலி என்ற சாதியை மட்டும் ஏறக்குறைய செங்கம் ரிஷபேஸ்வரர் கோயில் என்று சொல்லக்கூடிய அந்த கோயிலே 1258ஆம் ஆண்டு வெட்டப்பட்ட அந்த கல்வெட்டிலே 14 சாதிகளை சொல்லக்கூடிய அந்த கல்வெட்டு, சாதி பிரிவுகளை சொல்லக்கூடிய அந்த கல்வெட்டிலே சக்கிலிய சாதி என்று சொல்லக்கூடிய அந்த சாதியை மட்டும் அவர் கே. கே. பிள்ளை அவர்கள் அந்த பாடநூலிலிருந்து தவறுதலாக இதை நாம் கருத முடியாது என்பதற்கு இரண்டு சான்றுகளையும் அவர் அங்கே கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். அந்த சான்றுகள் ரொம்ப முக்கியமான ஒரு சான்றாக நான் கருதுகிறேன். அந்த கல்வெட்டில் வரக்கூடிய அந்த வாசகத்தை முழுவதுமாக படிப்பதற்கு நமக்கு நேரம் இல்லை. புலவரும் பண்ணுவாரும் நியாயத்தாரும் 12 மக்களும் உள்ளிட்ட பெரும் வேடரும் பாணரும் பறையரும் சக்கிலியரும் என்று வர வேண்டும். ஆனால் இல்லை, இருளரும் உள்ளிட்ட அனைத்து சாதிகளும் என்று அந்த கல்வெட்டின் வாசகம் சங்கத்தில் உள்ள ரிஷபேஸ்வரர் கோயிலில் இருக்கிறது. அதில் சக்கிலியர் என்ற சொல்லை அவர் எவ்வாறு தெரிந்து விட்டாரா அல்லது தெரியாமல் விடாரா, பாடபேதத்தில் அப்படியெல்லாம் கிடையாது என்பதை அவர் எடுத்து ஆதாரத்தோடு நிறுவுகின்றார். இந்த ஆதாரம் ஒன்று மட்டும்தான் இப்படி இருக்கிறதா என்றால் பல்வேறு கல்வெட்டு செய்திகள்ல பல்வேறு இலக்கிய ஆதாரங்களை அவர் மேற்கோள் காட்டுகின்றார். முக்கியமாக நாம் இங்கு இன்றைக்கு கீழடிக்கு அப்புறமா தமிழக வரலாறு தலைகீழாக மாறி இருக்கிறது என்று நாம் சொல்ல வேண்டும். ஏன் கீழடியை என்று நான் இங்கே குறிப்பிடுகிறேன் என்றால், கீழடிக்கு அப்புறமாக ஒரு ஆய்வு வந்தது. கிண்ணிமங்கலத்திலே ஒரு கல்வெட்டு கிடைச்சது. அந்த கிண்ணிமங்கலம் கல்வெட்டும் தமிழக வரலாற்றை புரட்டி போடுகின்ற ஒரு கல்வெட்டாக இருக்கிறது. கீழடியில் இருக்கக்கூடிய கிடைத்திருக்கக்கூடிய ஒரு சொல் ஆதன் என்ற சொல் கிடைத்திருக்கிறது. அதே போல கிண்ணிமங்கலத்திலே கிடைத்திருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு செய்தி ஏகன் ஆதன் கோட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு வாசகம் கிடைத்திருக்கிறது. இதையும் தாண்டி 3 மாதங்களுக்கு முன்பாக தமிழக அரசு ஒரு தொல்லியல் சார்ந்த அறிக்கையை தமிழ்நாடு அரசின் சார்பாக வெளியிட்டார்கள். பூம்புகார் கடலடி ஆய்வு என்ற ஆய்வு முடிவினை தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் கடலடி ஆய்வுத்துறையை சேர்ந்த பேராசிரியர் ராமசாமி ஐயா அவர்களுடைய தலைமையிலே கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக அந்த ஆய்வு நிகழ்த்தப்பட்டு 3 மாதங்களுக்கு முன்பாக அந்த ஆய்வு அறிக்கை வெளியிடப்பட்டது. அந்த ஆய்வறிக்கையின் முடிவாக பூம்புகாரிலே மறைந்து கொண்டிருக்கக்கூடிய கடலிலே மூழ்கி விட்டிருக்கக்கூடிய நகரம் ஏறக்குறைய 15,000 ஆண்டுகள் தொன்மையானது என்பதுதான் அந்த ஆய்வோட முடிவு. 15,000 ஆண்டுகள் அந்த கடலுக்குள்ளே மூழ்கிய பூம்புகார் நகரம் இருக்கிறது என்றால் தமிழ் சமுதாயத்தின் காலம் என்பது முன்னோக்கி நகர்கிறது. கிமு 2400 தான் என்று கீழடி அகழ்வாய்வு இன்றைக்கு நிரூபணமாக இருக்கிறது. எதன் அடிப்படையில்னா கார்பன் டேட் அடிப்படையில் கிமு 2400. அப்போ அப்படின்னா இன்னைக்கு 2024, ஏறக்குறைய 4500 ஆண்டுகள் தான் இங்கே அகழ்வாய்விலே கண்டெடுக்கப்பட்ட அறிவில் தமிழக வரலாற்றை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சங்ககாலம் என்று சொல்லக்கூடிய காலம் இந்த பூம்புகார் கடலடி ஆய்வுக்கு பின்பாக 15,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று சொல்ல வரக்கூடிய காலம் வருங்காலத்தில் ஏற்படும் என்பதுதான் இங்கே சொல்ல வரக்கூடிய செய்தி. ஏனென்றால் பூம்புகார் என்ற ஒரு நகரம் இருந்ததை பட்டினப்பாலை பதிவு செய்கிறது, மணிமேகலை சிலப்பதிகாரம் பதிவு செய்திருக்கிறது. பூம்புகாரத்தோட அந்த பெருநகரம் என்ப கட்டட அமைப்புகளும் தெருக்களும் நாலங்காடி அல்லங்காடி என்று சொல்லக்கூடிய இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய வணிக வீதிகளும் பட்டினப்பாலை பூம்புகாரை சொல்லுகிறது. சிலப்பதிகாரம் மணிமேகலை பூம்புகார் நகரத்தை பற்றி சொல்லுகிறது. இப்போ நகர நாகரிகம் மூழ்கடிக்கப்பட்டு ஏறக்குறைய கடலால் மூழ்கடிக்கப்பட்டு 15,000 ஆண்டுகள் என்றால் அந்த நகர நாகரிகம் சொல்லக்கூடிய பட்டினப்பாலை இடம்பெறுகிற சங்ககாலம் 15,000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து இருக்கிறது என்பதை நாம் பொருள் கொள்ளலாம். அப்ப 15,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சங்க இலக்கியங்கள்ல புறநானூறு, கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சுட்டிக்காட்டியது போல அந்த மாங்குடி மருதனார் எழுதியிருக்கக்கூடிய அந்த பாணரும் பறையரும் கடம்பரும் துடியனும் என்று சொல்லக்கூடிய வாசகம் இந்த 4 குடியல்லாது குடியல்ல என்று சொல்கிறது. அப்ப 15,000 ஆண்டுகளுக்கு முன்பாக பாணர்கள் இருந்தார்கள், பறையர்கள் இருந்தார்கள், துடியர்கள் இருந்தார்கள், கடம்பர்கள் இருந்தார்கள் என்று நாம் ஆய்வை முன்னோக்கி சென்றோம் என்றால் இந்த பாணர் என்ற சொல்லைத்தான் இவர் வாணர் என்று பின்னாலே சக்கிலியர் வரலாறுக்கு பல்வேறு கல்வெட்டுகள்ல ஆதாரமாக இருக்கின்றார். இது வரலாற்று ரீதியாக இந்த இலக்கியங்களை நாம் கட்டமைக்கும் போது முன்ன பின்ன எழுதி வச்ச வரலாறுகள் இன்றைக்கு மறுவாசிப்பு என்ற பெயரிலும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய தொல்லியல் கடலடி ஆய்வுகள் இல்லை கீழே கிடைக்கக்கூடிய அகழ்வாய்கள் மூலமாக நமக்கு பல்வேறு விதமான புதிய வரலாற்றை கட்டமைக்கக்கூடிய போக்குகள் அமைந்திருக்கிறது. நாவா, தோப்பா அல்லது கே. கே. பிள்ளை ஆகியோர் 50 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதிய அவர்கள் காலகட்டத்தில் அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய தரவுகளை கொண்டு அந்த ஆய்வுகளை அவர்கள் கட்டமைத்தார்கள். இன்றைக்கு புதிய புதிய ஆய்வுகள் நமக்கு வெளிவந்து கொண்டே இருக்கிறது. அப்ப புதிய ஆய்வுகள் வரும்பொழுது பழையதை கேள்வி கேட்டு புதிய கருத்துக்களை சேர்க்கக்கூடிய வரலாறாக இந்த வரலாறு மாற்றம் அடையக்கூடிய ஒரு வரலாறாக மாறுகிறது. அந்த வகையில் தான் இந்த நூலிலே அவர் பல்வேறு கருத்துக்களை பாணர் எப்படி வாணராக வாணர் குலமாக மாறினார் என்று கேட்கும் பொழுது நான் அவரிடம் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் முன்வைத்து விட்டு அவர் பதில் சொல்வார் என்று நம்புகின்றேன். அந்த கேள்வியை மட்டும் இந்த அரங்கத்திலே வைத்து இடம் சார்கிறேன். ஏனென்றால் 8:45 ஆயிடுச்சு, இன்னும் யாழ்நாதி தோழர் பேசணும். ஏற்புரையாக இந்த நூலாசிரியர் விரிவாக பேசுவார். அவர்களுக்கு இடம் விடுவதுதான் நியாயம் என்று சொல்லி இந்த நியாயத்தாரும் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த கல்வெட்டோடு இந்த என்னுடைய நியாயத்தை நான் வைக்கின்றேன். நியாயத்தாரும் 12 பணிமக்களும் உள்ளிட்ட பெரும் வேடரும் பாணரும் பறை முதலிகளும் செக்கிலியரும் இருளரும் உள்ளிட்ட அனைத்து சாதி மார்களுக்கும் என்று சொல்லக்கூடிய செங்கம் சிவன் கோயில் கல்வெட்டிலே பாணரும் வருகிறது, சக்கிலியரும் வருகிறது. இங்கே பாணர் தான் வாணர் என்றால் ஏன் சக்கிலியர் என்ற ஒரு சொல் வர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.